ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை வந்து ரொம்ப நல்லா வளைஞ்சிருந்ததுங்க. காயெல்லாம் வந்து நல்லா காய்ச்சி நல்லா சூப்பராக இருந்தது. சரி, அந்த காயை வச்சு நம்ம வந்து ஒரு புளிக்குழம்பு வச்சிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் மணத்தக்காளி காயில். அதே மாதிரி கீரை வச்சு வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேரோடவே பிடிங்கிட்டேன். ஏன்னா அந்த கீரை கிள்ளிட்டே இருக்கும்போது நிறைய வரும். ஆனால் பக்கத்தில் வந்து நான் பீர்க்கங்காய் செடியும் பூசணி செடி போட்டதுனால அதை வந்து இது போய் டிஸ்டர்ப் பண்ணி அதை வர விடாமல் பண்ணிடுச்சனால நான் வேரோட பிடிங்கிட்டேன். அப்புறம் நம்ம பீர்க்கங்காய் போட்டதில் ஒரே ஒரு காய் மட்டும் இருந்தது. அந்த காயை வச்சு நான் வந்து வெறும் தோல் துவையல் பண்ணுவேன். இந்த முறை வந்து தோல் கொஞ்சம் வந்து நார் மாதிரி ஆயிட்டதுனால தோல் சீவி எடுத்துகிட்டு அந்த காய் சதை பகுதியை மட்டும் வச்சு துவையல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்டத்தில் போய் இப்போ நம்ம காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம் வாங்க.
மா, நீங்கள் வச்சுட்டு போன கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பாதுகாத்து வச்சுருக்கேன். இதில் என்ன ஒரு ஹைலைட் தெரியுமா?
ம்
சின்னதாக பிஞ்சு மாதிரி வச்சுட்டு போனது இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு.
பீர்க்கங்காய் வளர்ந்துச்சு, அது பறிக்கணும். அதை
இது முத்தி இருக்குன்னு சொல்கிறீங்களா இல்லை கரெக்டாக இருக்கா?
இதை பார்த்தா இல்லை இல்லை மேலே போய் பார்க்கணும், பார்த்தா தான் அது இலசா முத்திருக்கான்னு தெரியும்.
ம்.
ஒரே ஒரு காய் தான். அதுக்கப்புறம் அது பிஞ்சுலாம் இருக்குது. நீ சரியாக கொடியெல்லாம் ஏற்றல இங்கே பாரு, இல்லை பிஞ்சு இருக்குது, அது கொஞ்சம் சரியாக பண்ணணும்.
ஆமாம், எனக்கு அது தெரியல எப்படின்னு. ஓ, கரெக்டாக பராமரித்தா இது ஒவ்வொரு தண்டுலேயும் ஒரு ஒரு பிஞ்சு வர மாதிரி காய் இங்கே வருமா?
ஆமாம், அந்த பூ பூ காய் வரும். குழம்புக்கு ஆமாம், நிறையா தான் வரும்.
பரவாயில்லையே, நிறைய வரும் போலயே. அப்புறம் மணத்தக்காளி இருக்கான்னு கேட்டீங்க. கொஞ்சம் பழுத்து இருக்குன்னு சொன்னால் காயாகவும் இருக்குன்னு சொன்னீங்க. பாருங்க பழுத்து இருக்கு.
அந்த காயே ஒரு புடி வரும், நம்ம குழம்புக்கு சரியாக போயிடும். இதெல்லாம் இருக்கிறதுனால என்னாச்சு, இந்த வேருக்கெல்லாம் வந்து இந்த பூசணி செடிக்கெல்லாம் இதுவாகிடுச்சு.
தண்ணி பத்தலையா?
தண்ணி பத்தலை இல்லை, இடம் வந்து ரொம்ப அடைச்சிக்கிச்சு இல்லை.
ஆனால் தண்ணி ரொம்ப இழுத்துட்டே இருக்கும் எவ்வளோ ஊற்றுனாலும்.
இப்போ அதனால் நான் இதை வந்து எடுத்துகிட்டு போகிறேன்.
மணத்தக்காளியவா?
ஆமாம், செடி வேரோடவே எடுத்துட்டு
மொத்தமாகவே வா? ஆ, கீரை யூஸ் பண்ணிவிட்டு காய் யூஸ் பண்ணிடுறீங்களா?
காய் வந்து குழம்பு செஞ்சுக்கலாம், கீரை கடைஞ்சிக்கலாம்.
அவ்வளோதான். இனி மறுபடியும் வேணும்னா புதுசாக தான் விதைக்கணுமா?
ம் ம் அதுலேருந்து பழம் கொட்டி இருக்கும்ல, பழம்லாம் நிறையா இருக்கு அண்ணா.
ம். அது அந்த பக்கமும் இருக்கு பாருங்க.
பூசணி செடி இப்போ இந்த பழம் இருக்குல்ல, இது காமிக்கிறேன் உனக்கு. இந்த பழங்குதா,
அதை அப்படியே விதைச்சி விட்டுருவீங்க உள்ள.
இதை எடுத்து இப்படி போட்டு விட்டால் போதும்.
அதுவே வந்துடும் தானே.
அது மறுபடியும் அது வெடித்து அது வந்துடும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல. ம், இந்த பக்கம் இருக்குது.
எல்லாத்தையுமே தான் எடுக்க போகிறேன்.
சின்னது கூடவா? எல்லாத்துலேயும் காய் இருக்குது.
கீரையும் ஆமாம், எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
நான் கொஞ்சம் தான் இருக்குன்னு நினச்சேன், என்ன இவ்வளோ இருக்குது?
ம் இதெல்லாம் பார்க்கலையா?
நான் இந்த பக்கம் மட்டும் தான் கவனித்தேன், இதெல்லாம் கவனிக்கவே இல்லை.
சும்மா கீரைக்காக போட்டது. நான் இப்போ ஊரில் இல்லாதனால அது காயாக வந்துச்சு. இல்லைன்னா கீரையாக கிள்ளின்னு இருந்தப்ப காய் வந்திருக்காது.
ம், சரிம்மா. இப்போ தனியாக பறித்து காமிச்சிருங்களா எவ்வளோ வருது என்னன்னு?
ம் இதுவே நமக்கு ஒரு டம்ளர் வரும், நூறு கிராமுக்கு மேலே வரும் காய். போதும், நம்ம மூணு பேர் குழம்பு கரெக்டாக இருக்கும். கீரை எல்லாமே பூச்சி இல்லாமல் நல்லா இருக்குல்ல. கீரை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். நம்ம செடியில் வந்து மணத்தக்காளி காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கிடச்சிதுங்க. அதே மாதிரி manathakkali keeraiயும் கிடச்சிது. இன்றைக்கி வந்து manathakkali kuzhambu அந்த காயை வச்சு தான் வந்து புளி குழம்பு செய்ய போகிறோம். கீரை வச்சு பொரியல் பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து ஒரே ஒரு பீர்க்கங்காய் காமிச்சிருப்பேன், அந்த பீர்க்கங்காய் வச்சு துவையல் செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மணத்தக்காளி புளிக்குழம்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டி வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துங்க. அதுவும் நெல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, வெந்தயம் கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய பெரிய பூண்டுலாம் ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன் நான். பூண்டு வந்து நம்ம முழுசாக சேர்க்கறதுனால அப்படியே சாப்பிடுவோம். அதனால் ரொம்ப பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி குழம்புக்கெல்லாம் பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மணத்தக்காளியும் சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி வந்து பச்சை காயின்றதுனால வெடிக்குங்க. போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அதே மாதிரி ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுடுங்க. அது வெடித்து வந்து மேலெல்லாம் வந்து கையிலெல்லாம் படும். அதனால் மூடி போட்டு அப்பப்போ கொஞ்சம் கிராஸாக ஓப்பன் பண்ணி கலக்கி கொடுங்க. பாருங்கள், பூண்டு மணத்தக்காளி காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து உரிச்சு எடுத்துக்கிட்டேன். பெருசு பெருசாக ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சின்னதாக இருக்குது, முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் தாங்க மணத்தக்காளி குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வதக்கும் போது வந்து கருவேப்பிலை வந்து மறந்துட்டேங்க போடுறதுக்கு. இப்போ சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலருக்கும், ஓரளவுக்கு நல்லா கலராக குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு. அதே மாதிரி காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்கும் போது கலரும் கொடுக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலே மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு எலுமிச்சம் பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டிக்கிட்டேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இந்த மாதிரி புளி குழம்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் ஃபுல்லாக வச்சுடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இதை இறக்கி நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்த பக்கம் வந்து மணத்தக்காளி கீரை வந்து பொரியல் பண்ணிக்கலாம். நம்ம நான் வந்து வேரோட பிடிங்கிட்டு, ஏன்னா மற்ற செடிங்களை வந்து வேஸ்ட் பண்ணுதுன்றதுனால இது வேரோட பிடுங்குறதுனால எனக்கு இவ்வளோ கீரை கிடச்சிது. இப்போ இதை வந்து நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம குழம்பு அந்த பக்கம் கொதிக்க வைக்கும் போது இந்த சமயத்தில் வந்து நம்ம பொரியலும் பண்ணிடலாம். கீரை பொரியலுக்கு ஒரு ரெண்டு கீரை பொரியலுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து, பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டு அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரே வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதே சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா அடியில் இருக்கிற கீரை வந்து நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா கீரை வந்து கம்மியாகிடும், கீழெல்லாம் போகாமல். நான் சின்ன குட்டியாக கடாயை வச்சுருக்கிறேன். பெரிய கடாயாக இருந்தால் ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் கீரை கிண்டுறதுனால நான் சின்னதாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் நேரமே வதங்கத்துக்குள்ளே கீரை வந்து எந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு. ஸ்டவ்வு குறைச்சி வச்சுக்கிட்டு கீரையை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். கீரை வந்து முக்கால் வாகம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக வந்து தேங்காய் கொஞ்சம் துருவினது சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். manathakkali keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கீரை பொரியல் ரெடி. இந்த பக்கம் வச்ச manathakkali kuzhambu நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம சாதத்தோடு சாப்பிடும் போது இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு தண்ணியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அது சூடாகிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நம்ம வீட்டில் இருக்கிற மணத்தக்காளி கீரையும் மணத்தக்காளி கீரை வச்சு பொரியல், காய் வச்சு வந்து புளிக்குழம்பு செஞ்சுட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம தோட்டத்தில் வளைஞ்ச ஒரே ஒரு பீர்க்கங்காய் வச்சு துவையல் செய்ய போகிறோம். வாங்க அதையும் செஞ்சிடலாம். பீர்க்கங்காய் துவையல் அரைக்கிறதுக்கு இப்போ நம்ம எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நாலு வரமிளகா, ஒரு எட்டு பல்லு பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம செடியில் வந்து சின்னதாக ஒரே ஒரு பீர்க்கங்காய் மட்டும் தான் இருந்தது. அதை எடுத்து தோல் சீவிட்டு தோல் வந்து கொஞ்சம் வந்து நார் வந்த மாதிரி இருந்தது. அதை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதைப்பகுதி மட்டும் வச்சு தான் நம்ம துவையல் செய்ய போகிறோம். இதை சேர்த்துக்கலாம். வெறும் தோலை வச்சு செய்யலாம், இந்த மாதிரி காய் வச்சும் துவையல் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு காயும் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த சூட்லேயே வந்து காய் வந்து நல்லா வதங்கிடும். எலசாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வதக்கணுன்னா இல்லை. ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டா அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். பாருங்கள், பீர்க்கங்காயெல்லாம் வதக்குனது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து துவையல் பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், துவையல் வந்து அரைச்சிக்கிட்டோம். பீர்க்கங்காய் துவையல் ரெடி. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து காயெல்லாம் பறிச்சுட்டு வந்து இப்போ நம்ம சமையல் பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதம், மணத்தக்காளி காய், சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு கூட இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். manathakkali keerai poriyal, பீர்க்கங்காய் காய வச்சு ஒரு துவையல் செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம மாடி தோட்டத்தில் என்ன காய்கறி வந்ததோ அதை மட்டும் வச்சு இன்றைக்கி சமையல் முடித்தாச்சு மதியம் லஞ்சுக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு மணத்தக்காளி செடி இருந்தால் கூட நமக்கு கீரையும் கிடைக்கும், காயும் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.